Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிசார பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? குரு அதிசார பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு முக்கியமான விஷயத்தை தருகிறது. என்னவென்றால், 9ஆம் இடத்தில் இருந்த குரு, ஓடிப்போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குருன்னு சொன்னாங்க. இப்போ அந்த குரு எங்க இருக்காருன்னா 10ஆம் இடத்திற்கு வந்து விட்டார். 10ஆம் வீட்டிலே உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு நண்பர்களே, இவர் 3 6 குடையவர். 3 6 குடையவர் 10ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். ரெண்டு விதமான தோஷங்கள். ரெண்டு விதமான தோஷங்கள். என்ன தோஷம்? ஒன்று, 3 6 குடையவன் உச்சம் பெறுவதால் ஏற்படக்கூடிய தோஷம். என்ன தோஷம்? 6 குடையவன் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். அது அந்த அதிபதி உங்களுக்கு உச்சம் பெறுகிறார். எதுல? 10ஆம் இடத்துல. வியாதி, கடன், கஷ்டம் போன்றவைகள் வந்து உங்களுக்கு அதிகமாகின்றன. அது 10ஆம் இடத்துல வந்து இந்த 6 குடையன் உச்சம் பெறும் பொழுது அந்த தொழில் ஸ்தானத்துல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், தொழில் எதிரிகள், தொழில் போட்டிகள் போன்றவை ஏற்படும். சார், டெய்லியும் காலையில் ஆஃபீஸுக்கு, டெய்லி சாயந்தரம் ஆஃபீஸ் விட்டதுக்கப்புறம் ஆஃபீஸ் கதவை மூடி இழுத்து பார்த்து 10 மணி ஆனாலும் சரி கதவை மூடிட்டு தான் வீட்டுக்கு போகிறோம். ஆனால் ஒரே ஒரு நாள் காலைல கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம் சார், ஒரு 9 மணிக்கு வர வேண்டியவன் 9:30 வந்துட்டோம். அதுக்குள்ள ஆஃபீஸ் ஃபுல்லாக பரபரப்பு செய்தியே நம்ம தான், பரபரப்பு செய்தியே நம்ம தான். என்ன சொல்கிற பார்த்தீங்களா சார், எவ்வளோ லேட்டாக வர்றாரு பார்த்தீங்களா அப்படிங்கிறது. ஏய், டெய்லி லேட்டாக போகிறேன்டா நான். அது கூட இருக்கிறவங்க, அந்த கூட ஆஃபீஸில் கூட இருக்கிறவங்க பண்ணுற பாலிடிக்ஸ், அது எல்லாத்தையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. பாலிடிக்ஸ் இல்லாத ஆள் யாரும் கிடையாது ஒரு விஷயம். ஆனால் நண்பர்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். இந்த வருடம் பாலிடிக்ஸ் கொஞ்சம் உச்சபட்டமாக இருக்கும். காரணம் என்னவென்றால், இந்த உச்சம் பெற்ற குரு என்பவர் 10ஆம் இடத்துல வந்தவர் வீரபாண்டிய குரு. ஏன்னா உச்சம் பெற்ற குரு, ஜென்ரலாக குரு பகவான் 10ல் வந்தாலே வேலை போயிடும். குரு உச்சம் பெற்ற குரு, அப்போ சுத்தம். அப்போ வந்த ஃபஸ்ட்டு கையெழுத்தே என்ன பண்ணுவார்? ஃபஸ்ட்டு கையெழுத்தே வேலை போயிடும். இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் வந்து 10ஆம் இடத்துல இருந்தால் என்ன ஆகுது? வேலையை பிடிங்கிடுவார். ரைட். அப்போ வேலையில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். முக்கியமாக மேனேஜர் கண்ணிலே படாமல் ட்ராவல் ஆகணும். ஆமாம், நம்மக்கிட்ட சதீஷ்னு ஒருத்தன் வேலை பார்க்குறான். ஆமாம், வேலை பார்க்குறான். எங்கே போனான்? ஐயா வேலைக்கு வந்து 2 மணி நேரம் ஆகுதுக்கியா. கண்ணிலே பட மாட்டேங்கிறான். அதுதாங்க எங்களுக்கும் தெரியல. இங்கே காற்று மாதிரி வரா, காற்று மாதிரி போகிறான். இங்கே தான் ட்ராவல் ஆகிறான், ஆனால் கையில் மட்டும் சிக்க மாட்டேங்கிறான். ஃபோன் பண்ணி பாருங்க. வணக்கம் சதீஷ், எங்கே இருக்கீங்க? ஐயா வணக்கம் ஐயா, அதுதான் வந்திருக்கான். Okay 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 okay. இதெல்லாம் நடக்கும். என்ன ஓகே ஓகே, எங்கே இருக்கீங்க? ஐயா சிக்னல், ஹலோ ஹலோ ஹலோ.
ரொம்ப பெரிய சாமர்த்தியசாலிகள் நான் பண்ணதை பண்ணுவாங்க. ரொம்ப பெரிய சாமர்த்தியசாலிகள். நான் பதில் சொன்னாதானே நீ என்ன, எவ்வளோ பெரிய புத்திசாலி, எத்தனை பெரிய புத்திசாலி. 10ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது ரைட்டு, நமக்கு பிரச்சனை வந்துடுச்சு. 10ஆம் இடம் என்பது என்ன? தொழில் ஸ்தானம். 10ஆம் இடம் என்பது என்ன? உங்களுக்கு பொது வாழ்க்கை. நடந்த சம்பவங்களை மனதில் கொண்டு அண்ணன் இருக்கின்ற ஈகுகா கட்சியை விட்டு இந்த நேரத்தில் இருக்கின்ற கட்சியிலேயே இருக்கின்ற மேடையிலேயே கட்சி மாறக்கூடிய ஒரே ஆஹா வண்டி கூட்டத்தை பொழந்துட்டு ஏதோ ஒரு சைக்கிள் வருது, சைத்தான் சைக்கிளில் வருது. 10ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது இதெல்லாம் ஏற்படும். தலைமை பதவி நம்ம அருமை பெருமைக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது. 10ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது இதனால் வரைக்கும் நீங்கள் தான் பிரசிடென்டா, நீ பிரசிடென்டா இருந்து பண்ணதெல்லாம் போதும், இன்னையிலேருந்து நீ தொண்டன் ஆயிரு, நான் பிரசிடென்ட் ஆயிரேன். உங்க கண் என்ன என்ன வழியக்க புடுங்கி எடுத்துக்கிறீங்க? ஒரு முறையாவது வழி அனுப்பி விடுங்கடா. வழியெல்லாம் அனுப்ப முடியாது, எந்திரி எந்திரின்ட்டு எந்திரிச்சுட்டு சீட்டில் உட்காந்துக்குவாங்க. அவ்வளோ மோசமாக நடக்கும். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தா ஒரு நாகரீகம் இல்லாம நீங்க தான் இந்த லைன் இன்சார்ஜ் அம்மே, ஆமா சரி சரி எந்திரி எந்திரி டைம் ஆகுது என்ன எடுத்துட்டாங்க, அதுக்காக இப்படி எழுப்பி விட்டாங்க உட்கார வைப்பீங்க. அப்படியே எழுப்பி உட்கார வச்சுட்டு அவனை உட்கார வச்சுருவாங்க, அவ்வளோதான். அவ அடுத்து நான் என்னங்கய்யா பண்றது, என்னவோ பண்ணு, அவ்வளோதான். உன்னை வேலை விட்டு தூக்கி 10 நிமிஷம் ஆகுது. 10 நிமிஷம் ஆயிடுச்சா, சொல்லவே இல்லை. அப்போ 10ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கிறது. அப்போ 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 6ஆம் 6 கோடி என்பதால் சத்துருக்கள். அதே மாதிரி இந்த 10லிருந்து குரு பகவான் 5ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை ஒரு சந்தோஷம் இது ஒன்று தான். இவ்வளோ வலியக்க உங்களை வேலையை விட்டு பிடுங்கி துரத்தி உட்கார வச்சாலும் உங்களுக்கு பணம் மட்டும் எப்படியோ ரொட்டேஷன் ஆகும். அது யார் பண்ண புண்ணியமோ தெரியாது. அது எந்தோ ஒரு வகையில் உங்கள் ஒய்ஃபுக்கு போனஸ் வந்துடும். என்னைக்கோ ஒரு பக்கம் உங்கள் பொண்ணு பேரில் நீங்கள் சேமிச்சு வச்ச தொகை திடீர்னு எல்ஐசிலேருந்து ஃபோன் பண்ணுவாங்க, உங்கள் சேமிப்பு மெச்சூரிட்டி லெவல் ரீச் ஆயிடுச்சு, நாளைக்கு வந்து கலெக்ஷன் பண்ணி எவ்வளோங்கய்யா வந்திருக்கு, இதை 12,36,000 என்னங்கய்யா சொல்லவே இல்லை. அப்பாடா அடுத்த ஒரு வருஷத்துக்கு வேலைக்கு போகலனாலும் இதை வச்சே சாப்பிட்லாம்டா. மாதத்துக்கு 1 லட்சம்னு வச்சா கூட 12 மாதத்துக்கு 12 லட்சம் ஆச்சு. ஆபத்தில் கடை கை கொடுத்த கடவுளே. ஏன்னா குரு பகவான் ரெண்டை பார்க்கும்போது என்னைக்கோ நீங்கள் பண்ண சேவிங், பல நேரங்களில் நண்பர்களே நாம் சேர்த்து வைத்த பணம் இருக்கு பாருங்க, அது என்னைக்கோ பண்ணது அன்னைக்கு இன்னைக்கு வந்து உதவி செய்யும். அதெல்லாம் தான் அதில் இருக்க ப்ளஸ் பாயிண்ட். குரு பகவான் உங்களுக்கு என்ன தருகிறார்? 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ஆம் இடம் என்பது படிப்பு. நிறைய பேர் நீட்டு தேர்வு சார், எத்தனை தடவை தான் சார் நீட்டு தேர்வு எழுதுறது? அது நீட்டு தேர்வா என்ன தேர்வுனே தெரில சார். அது எழுதுறப்பெல்லாம் ஒரு ஒரு தடவையும் எக்ஸாமு. முன்னெல்லாம் தப்பான கேள்வி எழுதுனா தப்பான கேள்விக்கு ரைட்டான கேள்விக்கு மார்க் போட, இப்போ தப்பான கேள்வி எழுதுனா அதுக்கு மைனஸ் மார்க் போடுறாங்க சார். அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் ஆகி 10 வருஷம் ஆகுது, நான் எங்கே அதெல்லாம் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி. பல நேரங்களில் ரெண்டாம் இடத்துல இந்த நுழைவுத் தேர்வு எழுதுறவங்கெல்லாம் டிஎன்பிஎஸ்சி எழுதுறேன், ஆர்ஆர்பி எழுதுறேன். ஒரு காலத்தில் எங்கள் ஜென்ரேஷன் அது 1990s ஒரு ஜென்ரேஷன். அப்போ எல்லாரும் கையில் புக்கு தூக்கிட்டாலே பிஎஸ்ஆர்பி எழுதுறது, ஆர்ஆர்பி எழுதுறது எல்லாம் எப்படியாவது ரயில்வேல சேர்ந்துடணும், எப்படியாவது மத்திய அரசில் சேர்ந்துடணும் எல்லாம். இப்போல்லாம் யாருமே இந்த நுழைவுத் தேர்வு எழுதுகிற பர்சன்டேஜே கம்மி. யாரை பார்த்தாலும் நான் ஒரு ஆர்த்தரப்பிரனர், ஒரு ஆர்த்தரப்பிரனர் என்ன செய்யணும் அப்படி. ஏய், இன்ஸ்டாவை திறந்தா இவனுக்கு இம்சை தாங்க முடியல. ஆர்த்தரப்பிரனர் ஆர்த்தரப்பிரனர், வடை விற்கிறவன் ஆரம்பிச்சு திமிங்கலம் விற்கிறவன் வரைக்கும் இருக்கான், எல்லாரும் ஆர்த்தரப்பிரனர். ஐயோ இது என்ன இப்படி ஆயிடும். அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது படிப்பு மேலே இன்ட்ரெஸ்ட் வருது. எல்லா நேரமும் நம் தொழில். ஒரு நிகழ்ச்சியில நீயா நானா கோபிநாத் ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருப்பார் நண்பர்களை. என்ன சொல்லுவார்? படிக்காத மேதையை பற்றி சொல்லிட்டு இருப்பார். கர்ம வீரர் காமராஜர். சரி, படிக்காத மேதை ஒரு 10 பேர் பேர் சொல்லுங்க, 10 பேருக்கு அப்புறம் சொல்லுங்க பார்க்கலாம். 11வது பேர் படித்த 100 பேர் பேர் நான் சொல்கிறேன் என்று அவர் சொல்லுவார். உண்மையிலே கல்விதான் உங்களை காப்பாற்றும். கல்வியை போல ஒரு கல்வி தான் உங்களோட சக்தி. அது மேலே நம்பிக்கை இழந்து போய் நம்ம ஆர்த்தரப்புரனர் ஆகிற கதையெல்லாம் அப்புறம். இது புது போதை ஒன்று வந்திருக்கு. எப்போ பார்த்தாலும் ஆர்த்தரப்புரனர் ஆர்த்தரப்புனர். வேலைக்கு போகுதுங்கிற ஒரு விஷயத்து மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுமோன்னு பயமாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு யாருமே வேலைக்கே போக, யாருமே வேலைக்கு போகலன்னா யார் தான் வேலைக்கு போகிறது? அது மாதிரி இப்போ ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது படிப்பு மேலே இன்ட்ரெஸ்ட் வருது. நாள்பட நாட்பட எல்லாருக்கும் படிப்பு மேலே இன்ட்ரெஸ்டே மறைஞ்சிக்கிட்டே போகுது போன்றவை ஏற்படுகிறது. நிறைய பணம் வரப்போகிறது. காசு பணம் துட்டு மணி மணி. அதான் சொன்னேனே, என்னைக்கோ நீங்கள் சேர்த்து வச்ச காசு, என்னைக்கோ ஒரு கிளைண்ட்டுக்கிட்ட பேசி வச்சுருப்பீங்க. சரி சார், ஓகே சார், நம்ம பாலிசி தான் சார், அருமையாக போட்டலாம் சார், யோசிச்சு சொல்லுங்கள் சார்னா, அவர் திடீர்னு அவருக்கு ஒரு நல்லது நடந்து, ஐயா நான் உங்கள்கிட்டயே பாலிசி போட்டுக்கிறேங்கய்யா, வாப்பா கமான் ப்ளீஸ் போட்டீங்கன்னா எனக்கு ஒரு இன்சென்டிவ் காசு வரும், ஒன்றை வச்சு இந்த மாதத்தை ஓட்டிடுவேன். அதிசயம். நான் குரு இப்படி தான் தருவார். சில பேர் இந்த கூரையை பிச்சுட்டு அதெல்லாம் நடக்காது சார். உங்கள் கையில் ஒரு தொழில் இருக்குது, நீங்கள் என்னைக்கோ பேசி வச்ச ஒரு விஷயம், வரீங்களா பிஸ்னஸ் இருந்து பண்ணிடலாமா, ஐயா வாங்கியா உங்களுக்கு அதையா வெயிட்டிங்க, அந்த மாதிரிலாம். அப்போ நீங்கள் அந்த கம்பெனி அவன் கிடக்குறான் சார், அவனை பற்றி ஏன் பார்க்குறீங்க, நம்ம வாங்க சார் புதுசாக பண்ணலாம், அந்த மாதிரி தான். ஸோ இப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு வேலை போயிடும், ஆனாலும் பணம் இருக்கும். இப்போது நீங்கள் என்ன செய்யணும்? அப்போ அக்டோபர் 18க்கு அப்புறம் உயிரே போனாலும் வேலை விட்டு போகக்கூடாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சொல்லுவாங்க, என்னதான் நம்மளை என்ன செஞ்சாலும் சரி, இந்த கம்பெனி விட்டு நான் போக மாட்டேன், வேணா இந்த கம்பெனிக்கு கடைசியாக பூட்டை போட்டு விட்டு இழுத்து பார்த்துட்டு தான் நான் போவேங்கிறதுல உறுதியாக இருங்க. இல்லை இல்லை எனக்கு ரொம்ப சென்சிட்டிவ் ஆகிட்டேன், அது ஒரு சென்சிட்டிவ் ஆக வேண்டாம். நீங்கள் சென்சிட்டிவ் ஆகலை, உங்கள் வேலையை பிடுங்கிறதுக்கான ஒரு குரு ஆடுற கேம் தான் இதெல்லாம். அதனால் மாட்டிக்காதீங்க. துலாம் ராசிக்காரர்கள் ஜாக்கிரதை.